சைவ சமயம் தழைக்க பிறப்பெடுத்த 63 நாயன்மார்களில் முதலில் வைத்து போற்றப்படும் திருஞான சம்பந்தர் சம்பந்தன் எனும் இயற்பெயரோடு சீர்காழியில் சிவபாத இருதயர் பகவதியார் இவர்களுக்கு மகனாக பிறந்தவர். ஒருமுறை ஞான சம்பந்தருக்கு 3 வயது இருக்கும். அவர் தன் தந்தையுடன் சீர்காழி கோயிலுக்கு சென்றிருக்கிறார். தந்தை தன் மகனை குளக்கரையில் அமரச் செய்துவிட்டு குளிக்கச் சென்றிருக்கிறார். நீருள் சிறிது நேரம் மூழ்கி மந்திரங்களை கூறினாராம் தந்தை. அச்சமயம் தந்தையை காணாத சிறுவன் அப்பா என்று அலறி அழுதாராம். அச்சமயம் அக்கோயிலில் உள்ள தோணியப்பர் சிவன் தன் தேவியான பார்வதியுடன் அங்கு தோற்றமளித்து அக்குழந்தைக்கு பாலூட்டினார்களாம். குழந்தை வாயில் பால் வழிந்து இருப்பதை பார்த்த தந்தை, யார் இதை கொடுத்தது என்று கேட்க சம்பந்தர் தோடுடைய செவியான் என்று தோணியப்பரை போற்றிப் பாடினாராம். தேவியிடம்